கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். நான் எதுக்கு பிறந்தேன், என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குதுன்னு பலருடைய வாழ்க்கையில கேள்வி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா நலமும் வளமும் பெற்று நீடூழி வாழணுன்றது தான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. ஆனால் ஒவ்வொருவரையும் தேவன் ஒரு நோக்கத்தோட தான் உருவாக்குறாருன்றதையும் எல்லாரும் ஒரே மாதிரியான வாழ்க்கை தரத்தை அனுமதிக்கலன்றதையும் நாம் அறியாமல் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு நோக்கத்தோட தான் உருவாக்கப்படுறோம். நோக்கம் இல்லாமல் யாருமே இந்த உலகத்தில் உருவாக்கப்படுறதில்லைன்றத நம்ம சரியாக புரிஞ்சு கொள்றதே இல்லை. தேவன் தம்முடைய மகிமைக்காக உருவாக்கினவங்க அவருடைய சித்தத்தை நிறைவேற்றாம இந்த உலகை விட்டு கடந்து போக முடியாது. அப்படி நாம் அவருடைய சித்தம் நிறைவேற்ற விருப்பம் இல்லாமல் இருப்போம்னா அவர் அதுக்கான பாதைகளை உருவாக்கி நம்மளை சீர்படுத்தி அந்த திட்டத்துல நம்மளை ஒரு கருவியா பயன்படுத்துறாரு. இதை அறியாம பல பேரு தங்களுடைய வாழ்க்கையை குறித்து மனம் சலிச்சு போறாங்க. என்னதான் வாழ்க்கையோ, எதுக்கு தான் நான் இருக்கிறேனோ, அவங்கள போல நான் இல்லையே, இவங்கள போல நமக்கு இல்லையேன்னு தினம் தினம் கேட்குறவங்கள நீங்களும் ஒருத்தரா? பரிசுத்த வேதம் நமக்கு இதுக்கான பதிலை வெளிப்படுத்தி இருக்குது. இதை குறித்து இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். தம்பதிங்க ரெண்டு பேரு கடலை நோக்கி நடந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருடைய மனசுலையும் ஒரே எண்ணம் தான், அது தற்கொலை. ஆமா, அவங்க மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க. கடலுடைய இரைச்சல் அவங்கள விரைவா வாங்கன்னு சொல்றது மாதிரி தோணுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம்தான் பரிபூரண விடுதலை. அவமானம், நிந்த, ஏக்கம், இது எல்லாத்துலேயும் இருந்தும் விடுதலை. இனிமே யாரும் அவங்கள மலடின்னு சொல்ல மாட்டாங்க. ஆசையா ஒரு குழந்தைய உத்து பார்த்தா கூட வெடுக்குன்னு அதை தூக்கிக்கிட்டு போய் கொல்லி கண்ணுன்னு ஜாட மாடையா பேசுறதும் இனிமே வேதனைப்படுத்தாது. 20 வருஷமா பிள்ளை செல்வம் இல்லாம பட்ட வேதனை எல்லாம் இன்னையோட முடிய போகுது. ஆஸ்திங்க எல்லாம் எழுதி வச்ச மாதிரியே அனாதைகளுக்கு போய் சேர்ந்துடும். போகட்டும், கடலை நெருங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அடி தூரம்தான். அவங்களுக்கு வசதியா கண்ணுக்கேற்ற தூரம் வரையும் ஒரு சில படகுகள் தவிர வேற யாருமே இல்லை. மனதுல ஒரே படபடப்பு. இதோ வந்துட்டோம் மரணமே, உன்னை தழுவி கொள்ள. கடலை நெருங்க இன்னும் கொஞ்சம் அடி தூரம்தான். திடீர்னு படகுல இருந்து ஒருத்தன் வெளிப்பட்டு கண்ணு மிக்கிற நேரத்துல அவளுடைய கழுத்துல கிடந்த தாலி சங்கிலியை அறுத்துட்டு ஓடி மறைஞ்சிட்டான். ரெண்டு பேருமே கொஞ்சம் தடுமாறி போனாங்க. கணவன் சொன்னா, செத்த பிறகு போக போறது தானே. அவளுடைய கரத்தை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு கடலை நோக்கி இழுத்தான். மனைவி முகத்துல ஏதோ ஒரு மாற்றம். சாகரத்துக்காக போய்கிட்டு இருக்கிற நம்ம கிட்ட கூட இன்னொரு மனுஷன் வாழ்றதுக்கான ஏதோ ஒரு விஷயம் இருக்குதுங்க. இன்னும் நம்ம கிட்ட என்னென்ன இருக்குதோ அதை வச்சு எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுக்க முடியுமோ அப்படின்ட்டு அவ இப்படி சொல்லும் போதே கணவனுடைய கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. உலகம் எது வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு பல பேரை வாழ வைப்போம் வான்னு சொல்லி அவளை கூட்டிட்டு போனான். கடலுடைய இரைச்சல் இப்போ அவங்க எடுத்த முடிவை பார்த்து கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறது மாதிரி இருந்தது. பிரியமானவர்களே, தேவனை யார் வேணும்னாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா தேவன் பயன்படுத்தும் நபரா நாம இருக்கிறோமான்றது தான் முக்கியம். இந்த உலகத்தை அவர் தம்முடைய மகிமைக்காக தான் படைச்சாரு. நாம விரும்புகிற எல்லாத்தையும் செய்யறதுக்காக அவர் தேவனா இல்லை, மாறா அவர் விருப்பத்துக்காக தான் நாம படைக்கப்பட்டிருக்கிறோன்றது தான் உண்மை. அதுக்காக நம்மளை அவர் அடிமையா படைக்கல, மாறா எல்லா சுதந்திரமும் நமக்கு தந்து அவருடைய விருப்பத்தை நம்ம கிட்ட வெளிப்படுத்தி நம்மளுடைய கீழ்ப்படிதனால அதை நிறைவேற்ற விரும்புறாரு. அதனால தம்முடைய சித்தத்திற்கு கீழ்ப்படுகிறவங்கள தான் தேவன் விரும்புறாரு. அவங்க அவங்க தாங்க விரும்புகிற காரியங்களை செய்ய தான் பக்தியா இருக்கிறாங்க. ஆனா பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிஞ்சுக்கிட்டாருன்னு சங்கீதக்காரன் சொல்றான். ஆமாங்க, அது எத்தனை உண்மை. நம்மளை தம்முடைய நோக்கத்துக்காக தான் தேவன் தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ரொம்பவே நன்மையான நோக்கத்துக்காக தான் நம்மளை பயன்படுத்துறாரு. ஆனா நம்மளுடைய வாழ்க்கை நாம எதிர்பார்க்கிற விதமா இருக்கிறதில்ல. நமக்கு தினமும் பிரச்சனை, போராட்டம், இழப்புகள், ஏச்சுகள், பேச்சுகள்னு சவாலாவே இருக்குது. இதனால நாம சோர்ந்து போறோம். ஆனா தேவ பிள்ளைகள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்றது தான் ஆசீர்வாதம் இல்லை, எல்லாத்தையும் கொடுக்கறது தான் ஆசீர்வாதம். நம்ம கிட்ட எது இருக்குதோ இல்லையோ, விலை மதிப்பில்லாத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அவரை நாம பலருக்கு கொடுத்தா எத்தனை ஆத்துமாக்களை மரணத்துல இருந்து காப்பாற்ற முடியும். உங்ககிட்ட பணம், பொருள், உலக ஆசீர்வாதம் இல்லாம நீங்க ஏழ்மையானவரா இருக்கலாம். ஆனா குணாதிசயத்துல நீங்க கோடீஸ்வரரா இருக்கிறது தலை சிறந்த ஆசீர்வாதம். உங்ககிட்ட இன்னும் கொடுக்க ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் உண்டு. கொடுப்பீங்களா? ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்னு அப்போஸ்தலருடைய நடபடிகள் 20:24 பவுல் சொன்னது போல நாமளும் கற்று வாழ ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.